நண்பர்களே, நாங்கள் தற்போது எங்கே இருந்து கொண்டிருக்கின்றோம் என்று பார்த்தீர்களானால் colombo நகரில் உள்ள ஐந்திலாம்பிட்டி சந்தியில் தான் நாங்கள் தற்போது இருந்து கொண்டிருக்கின்றோம். வெளியூர்களிலிருந்து பஸ் பிரயாணங்களை மேற்கொள்பவர்கள் இங்கே தான் இறங்குகிறார்கள். ஏனென்றால் இங்கே ரூம்ஸ் ரூம்ஸ் புக் பண்ணக்கூடியதாக இருக்கும். வெளியூர்லேருந்து வருபவங்களுக்கு இந்த இங்கே வந்தாங்கண்டா அவங்க வந்து ரூம்ஸ் புக் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல நிறைய ஹோட்டல்ஸ், லாட்ஜ் என்று இருக்குது. இங்கே வந்து அவங்க குறைந்த விலையில் புக் பண்ணக்கூடியதாக இருக்கும். நாங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கும் பாதையானது கதிரேசன் ஸ்ட்ரீட். இந்த கதிரேசன் ஸ்ட்ரீட்டில் பெண்களுக்கான அழகு சாதன பொருட்கள் நிரம்பிய கடைகள் அதிகமாக காணப்படும். அது மட்டுமல்லாமல் இந்த பாதையினூடாக நீங்கள் செல்வீர்களானால் ரூம்ஸ், நாங்கள் ஏற்கனவே கூறிய ரூம்ஸ், அந்த லாட்ஜ், ஹோட்டல்ஸ் இந்த பாதையினூடாக சென்றால் கூட நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வேறு இடங்களுக்கு செல்வீர்களானால் விலைகள் சற்று அதிகமாக இருக்கும். இந்த ஏரியாவை பார்த்தீர்களானால் கொஞ்சம் குறைவான விலையில் வெளியூரிலிருந்து வருபவர்களுக்கு பொருத்தமான ரூம்ஸ் புக் பண்ணக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் சிறிய சாப்பாட்டு கடைகளை நீங்கள் இந்த தெருவில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ரூமில் தங்கியிருப்பவர்கள் இங்கே தான் தங்களது உணவு தேவைகளை அதிகமாக பூர்த்தி செய்கின்றார்கள். பகல் நேரத்தில் இந்த தெரு எப்பொழுதுமே பரபரப்பாக காணப்படும். அந்த அளவு கூட்டம் நிரம்பிய தெருதான் இந்த தெரு.